நெஞ்சவானே நாடா நீ புறா ஒழிப்பம்பா. இப்ப சொல்லணும் ஆரண்டு
எனக்கு ஆரண்டு தெரியல.
ஆரண்டு தெரியல.
ஓ
இப்ப சாரி கட்டி வருவீங்களா வர மாட்டீங்களா?
குளிக்கிடுவேன்.
அப்ப நாங்க முதல்ல கதைப்போம்.
ஆ கதைப்போம்.
கதைச்சிட்டு கடைசியில போட்டோ ஷூட்டுக்கு சாரி கட்டுவோம்.
ம் ஆரண்டு தெரியல.
சரியே?
ஆரண்டு சொல்லுங்க, எனக்கு தெரியல.
அது சர்ப்ரைஸ் தானே அம்மா, நீ இல்லை கண்டுபிடிக்கணும்.
சப்ரஸ் ஆரா இருக்கும்.
வந்தோடனே கிஃப்ட்டுகள் தெரியல, அதுக்கு இல்லை யாரா இருக்கும் யாரா இருக்குமெண்டா
நான் இதை பார்த்துட்டு தான் இப்போ நினைக்கிறேன். அது வந்து இதை பின்னேரம் தானே வருவீங்களேன்னு தான் நான் இருந்தேன்.
என்ன வருவோம்னு தெரியுமா?
அப்போ சப்ரஸ் வந்து வருவான்னு நான் தெரியாது.
ஆ அப்படியே நாங்கள் கொஞ்சம் அப்டேட் என்ன, நாங்கள் மதிய சாப்பாடு வந்தாங்க.
சப்ரஸ் பின்னேரம் தானே வாரது. ஓ அப்படி என்ன? ஆ சரி, நாங்கள் சமையல் பின்னேற சாப்பாடு தானே கொடுக்குறோம்.
என்ன சொல்றீர்கள்?
ஓ
நாங்கள் மதியம் இல்லை சாப்பாடு வந்தாங்க.
என்ன சொல்லுங்க, இது வந்து எங்களோட மகனோ சிவா அல்லையாண்டா மருமகள் குமுதா.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ அவதான் எப்படி செய்வேன் நினைக்கிறேன். கீதா அப்படியோ என்னோட வடிவா தெரியாது, நீங்கள் தான் சொல்லணும்.
ஆ அப்படியே எனக்கும் மட்டும் தெரியல.
எனக்கு யாருன்னு தெரியல.
அச்சோ எனக்கும் தெரியலையே.
ஆ மகன் சிவா, மருமகள் நிலா,
ஆ இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இதை கிராம சபையிலேருந்து நாங்கள் உங்களோட வீட்டில் கணக்கப்படுக்கிறோம். ஆறு ஆறு நிற்கணும், ஆறா செய்யணும், இதெல்லாம் வேணாம்.
மருமகள் நிலா. அப்ப ஓ சரியா தாங்க.
ஆறெல்லாம் கதைப்போம். முதல்ல கிஃப்டை கொடுப்போம். அக்கடை அக்கடை போங்க, அக்கடை போங்க, அக்கடை போங்க. கதையிலண்டால் வண்டலூர் வரைக்கும் போகுது வாய். அப்ப அம்மாக்கு என்ன பேர் என்ன?
சரோஜினி தேவி.
சரோஜினி தேவி. அப்ப தேவி தேவி மகமாரி அங்கே கோயில் கிடக்கு.
ம்
யார் என்ன பேர் வச்சது? இந்த தேவி என்ன பேர் வச்சது?
என்னவோ அந்த காலத்துல எங்களை தேசூரம் வச்சிருக்கு தேவப்பன் சரோஜினி தேவி.
ம் தாய் வச்சுக்கு.
என்ன சரோஜா தேவி என்னன்னு சொல்கிறேன்.
உங்களுக்கு என்ன பேர் விருப்பம்? தேவி விருப்பம்.
என்ன நடிகை சரோஜா தேவி அந்த நேரம்
அப்ப சரோஜினி. அப்ப நே நே அப்ப சரோஜினி இல்லையா?
சரோஜினி என்ன நான் பேர் மாற்றினேன்.
மாத்துறீங்களே.
ஓ சரோஜா தேவி என்றால் நடிகை சரோஜா தேவி.
உன்னை பார்த்தா அப்படித்தான் கிடக்கு. என்ன சினிமா ஃபீல்டுக்கு போய் எம்ஜிஆர் பிடிக்குமே,
எனக்கு ஒரு தரம் பிடிக்காது, சிவாசியை தான் பிடிக்கும்.
சிவாசி.
ம்
சரி ஓகே. அப்ப எங்களுடைய சரோஜா தேவிக்கு முதல்ல இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் நன்றி நன்றி.
சரியா? 75 வயசு, 75 ஏஜ் என்ன, 75.
ம் ஓ பல்லு நான் அது 30 வயசுலேயே நான் கலட்டினேன், கட்டுவோமாண்டு.
ஆனால் பல்லுகள் என்ன சொல்ற?
30 வயசுல பல்லு கலட்டினான் கட்டுறதுக்கு.
ஏன் என்ன
அந்த நான் ரெண்டு பேர் இந்த மூத்தவனை காணையில் அப்படி விட்டுட்டேன்.
ஏன் மூத்தவங்க போனவர்
அது இயக்கம் பிடிச்சொண்டு போனான்.
இயக்கம் முடிச்சிட்டு போனது அந்த காலத்துல, அந்த டைம்ல.
EPDP இந்தியெல்லாம் இருக்கேன்.
ஆ ரைட் ரைட்.
ஓ அதில் நான் அப்படி விட்டுட்டேன்.
கட்டாயமாக சேர வேண்டிய நேரம் என்ன
எல்லாரும் சொன்னேன் கட்ட சொல்லி எனக்கு எனக்கு வந்து விருப்பம் இல்லை.
பல்லு.
ஆ
அப்போ அப்ப இருந்து பாப்பா பல்லு இல்லை. அப்போ சாப்பாடு சரின்னு
ஓ நான் அப்படியே தான் இருக்கிறேன். நான் சாப்பிடுவேன்.
என்னண்டு ஞம் ஞம் ஞம்
என்ன கடை சர்ப்ரைஸ் இடம் வருது கேக்கு.
கன கிஃப்ட் எல்லாம் வருது. கன சர்ப்ரைஸ் இல்லை, கிஃப்ட் தான் கூட.
ஆ
நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் தான், ஆனால் கிஃப்ட்டுகள் கூட.
ஆ ஆ ஆ ஆ
சரியா? ரைட். என்ன அந்த மினி கேக் பிடிக்கும் முதல்ல பண்ணுங்க. ஒரு அழகான மினி கேக்.
ம் ஓம்
கேக் பிடிச்சிருக்கா? ஆ கீழே வைங்க. உங்களுக்கு நீளம் தான் பிடிக்குமா? வேணாம் அம்மா.
ஓ நீளம் தான் விருப்பம். அதான் நான் எல்லாத்துலேயும் எல்லாம் நீளமாக தான் விரும்புவேன்.
ஓ அதான் நீல நீளம், அதான் நீல பூக்கள் எல்லாம் நீலம். நீங்க போட்டு சட்டை நீளம், எல்லாம் நீளம்.
ம்
பேசாம அம்மா அந்த முடிமை இருக்கும். சவுண்ட குறையும்.
அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை தம்பி.
அண்ணே முடிமை இருக்கு, நீல கலர் அடிக்கலாம்.
ஆ சரி, அதை ஒன்றுமே விருப்பம் இல்லை எனக்கு. இப்படியே இருக்கிறதான் விருப்பம்.
நீங்க என்ன சொன்னீங்க?
வெள்ளை தலையோட இருக்கிறதான் விருப்பம்.
இப்போ எனக்கு சொன்னீங்க நீல கலர் பிடிக்க மாட்டீங்க, அதுக்காக அடிப்பேன் நீல கலர்.
ஓ சரி சரி, வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம். சரி ஓகே இருக்கட்டுமா. சரி அப்போ கேக் பிடிச்சிருக்கா?
ஓ ஓ ஓ
மினி கேக் பிடிச்சிருக்கா? சரி ஒரு மினி கேக் அழகா இருக்கேன்.
ஓ
ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்ஸ்லேயும் ஒரு கிஃப்ட் வந்தது. என்னென்னு தெரியுமா?
எனக்கு படியா தெரிய ஒருவரும் சொல்லி வேற இல்லை. அப்போ என்னண்டு நான் பார்க்க
சொல்லுவார் இல்லை, அதானே ஒருத்தரும் சொல்லல. என்னவா இருக்கும்?
நகையாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
நகையோ?
வேறு என்ன பாக்ஸில் சின்ன பாக்ஸில் வேற ரெண்டா என்ன?
என்ன மணிக்கூடு?
நான் மணிக்கூடு கட்டுறையில் வேறு அப்படி தந்தது.
அதுக்கா கொடுத்தவங்களும் தெரியுமா? கிஃப்ட் கொடுப்போன்னு கொடுப்பாங்க. ஆ பேந்து பாப்பம்மா.
சரி பேருந்து பார்ப்போம் என்ன.
அப்போ கொண்டு உள்ளேம்மா
ஆ ஓ எல்லாம் படிக்குது.
எல்லாம் வெடிக்குது பக்கம் வாங்க. கேக் கேக். சரி ஓகே. சரி அப்போ என்ன இருக்கும் உள்ள கெஸ் பண்ணுவா.
என்னது
நகைன்னுட்டீங்க, நகை இல்லை, வேற என்ன இருக்கும்
வேறு என்ன இருக்கு? சின்ன பாக்ஸில் எனக்கு அதை விரிக்க இல்லையே மணிக்கூடம்.
தெரியலையா? மணிக்கூடா? அதான் மணிக்கூடு தான்.
நான் அதை கட்டுறையில்.
அப்போ தாங்க நான் கொண்டு வரோம்.
சரி
எடுத்து பாருங்க என்னண்டு. சும்மா திறக்கலாம் அதை பெட்டியை மூடி தருவாங்க.
எதுங்க திறந்து பாருங்க
இல்லை நீங்கள் ஒழிச்சிங்களா இவனை? இல்லை அவர் தான் ஒழிச்சவர் கஷ்டப்பட்டு. ஆனால் எடுத்தோடனே எடுத்த பாரு, நான் அங்கே நிற்கிறேன். நீ என்ன கிடக்கு?
காசு
எவ்வளோ இருக்கு?
15.
சரி என்னதுக்கு பாருங்க கொடுத்தான். இன்றைய பின்னர் எங்கேயா போறீங்களா?
சரி நான் இடம் போய்
நே எங்கேயா போறீங்களா இரவு சாப்பாட்டுக்கு?
சாப்பாடெல்லாம் ஓட கொடுத்துட்டேன்.
அப்போ எங்கேயோ போறீங்களா கேள்விப்பட்டேன் நான்.
யாரோடம் போயில.
உடம்பு இல்லைப்பா காசை கொண்டாந்து இல்லைங்கண்ணா.
அது போல சாப்பாடு.
சரி அது வந்து உங்களோட கை செலவுக்கு.
ஆ
இன்றைக்கு இப்போ என்ன மாதிரி பொடியில் வந்து பாட்டி பாட்டி ஏ பியூட்டி பாட்டி உனக்கு பிறந்த நாளாம் பாட்டி, நான் என்ன பண்ணணும்?
ஓ ஓ ஓ
கூட்டி கொண்டு கேஎஃப்சியோ அல்லது பாபிக்யூவோ அல்லது பொப்பைஸ் என்ன வரும் நடக்கு பீஸா கட்டர்.
அது நாங்கள் பின்னேரம் வேண்டாம் சாப்பாடு கூட கொடுத்துட்டேன்.
நீ எந்த சாப்பாட்டை விடு, இங்கே வர்றாங்களோ கூடு, என்ன கூட்டி கொண்டு போங்க, காரில் போவோம் நாங்கள்.
ஆ ஆ சரியா.
போமா?
சரி நான் எனக்கு இந்த சாப்பாடுகளை நம்பிருப்போம் இல்லை. உங்களுக்கு போக வேண்டாம், நான் காசை தர வேண்டி சாப்பிடுவேன்.
எனக்கு காசு தர வேண்டாம், எனக்கு வந்து வாங்கி தந்து என்னோட இருக்கணும்.
நான் போக மாட்டேன் கடைகளுக்கு. சரி நான் அதுகளுக்கு போக மாட்டேன்.
குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் பெற வேண்டும்.
இதுக்காக தான் நான் சரோஜாதேவியின் பேரை வெட்டி சரோஜினி தேவி ஆக்கினேன்.
சரி ஓகே. அப்ப அம்மாவுக்கு காசு ஓகே இல்ல காணும் தானே?
ஆமாம்.
கனாட்டி பேர் என்ன கேளுங்க. ரைட் ஓகே.
சரி சரி அதெல்லாம் மரமாக இதான் கிட்டா இருக்கும்.
அடுத்தது பெரிய கேக் வந்திருக்கு அம்மாவுக்கு. சரியா? அங்கே ஹரியா அம்மா. அதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய பேர் போட்டிருக்கு சரோஜினி அப்படின்னு சொல்லி.
இது இதுலையும் ஆ ஆ சரி.
முன்னுக்கு முன்னுக்கு போட்டிருக்கு, முன்னுக்கு. அது தெரியாது கேட்க பண்ணி விடுறா நீ. ஓகே இருக்கு.
ம் ம்
நல்ல கேக் இல்ல, சாக்லேட் கேக் கொடுத்து விட்டுருக்கேன், பெரிய கேக்கா.
ம்
சரி அப்ப ரெண்டு கேக் வந்துட்டு அம்மாவுக்கு.
ஓ மூன்றாவது கிடக்கு.
மூன்றாவது கேக் இல்ல, அது கேக் அது லாலரணி.
அப்ப
சரி, பிடிச்சிருக்கா கேக்? எனக்கு பெரிய நல்ல வடிவான சாக்லேட் கேக்கு இன்னைக்கு வெட்டி சாப்பிடலாம்.
சரி, ஏதோ பிடிச்சிருக்கு.
பின்னரும் சாப்பாடு தேவையில்லை நினைக்கிறேன்.
ஆமாம்,
அனியா அது கூட பண்ணி நீ
கணக்கை ஆர்டர் பண்ணிட்டேன்.
அதை ஓட பண்ணா விட்டுருக்கலாம். கேக் வந்ததில்லை, வெட்டி ஆளுக்கும் ஒரு பீஸை கொடு.
அது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது இப்படி வரப்போதுண்டு.
இப்போ கேன்சல் பண்ணி கஷ்டம்.
கேக்கு கொஞ்சம் சாப்பிட்டா காணுமே வயிறு. என்ன சொல்லுது?
இந்த இது காணாதான் என்றாலும் பாப்போமா. சரி, ஓகே. அப்போ கேக் பிடிச்சிருக்கல.
ஓமாம்,
ஓகே, அடுத்தது அம்மாவுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட். இதே முடியுங்கோ? அதுவும் இதே வடிவில் கொடுத்துருக்காங்களாம்மா. இப்படி ரைட்.
நான் இதயத்தெல்லாம் வெட்ட இருந்தேன். நான் கேக்கு ஆர்டர் கொடுத்தனா அது வந்து வேற கேட்க மாறிடு.
என்னது இதயத்தை விட்டு இதயம் வேணுமா? சீய அப்புறம் இதயம் வந்துட்டு அதில் நிறைய சாக்லேட் இருக்கு.
ஓ, அது இங்கே இதயம் வந்துடுது. நான் நினைச்சதெல்லாம் வந்துடுது.
மனசெல்லாம் வந்துட்டா பார்த்தீங்களா?
ஓ
பிறந்த நாளில் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கு. என்ன வா சூப்பர்.
ஓ, நினைக்கிறது நடக்கும் உண்மைதான்.
அதுலேயும் நீல கடலில் கிடக்கு சாக்லேட்லாம்.
ஆ, ஏன்னா சாப்பிட்டு சில ரோகம் கூட வந்து ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
யாருகள் இல்லை தானே, நான் சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடலாம். சல்ரோம் இருக்கானே. உன்ற கதைக்கு சல்ரோம் வர வாய்ப்பு இல்லையேண்ணே.
ஏன் இல்லை,
இந்த கதைக்கு சல்ரோம் வந்து எல்லா இடத்தும் ஓடணும்.
எனக்கு சுவர் கூட.
சுவார் கூடவா?
அதுக்காக எங்களை மகன் சொன்னவன், அம்மா இனிப்புல குறைச்சி போடுங்க, பிறந்தாலும் முடியும் எனக்கு.
அப்போ இது யாருக்கு வந்தது இவ்வளவு?
யாருண்டு எனக்கு தெரியலையாண்ணா.
ஆனால் உனக்கு தெரிஞ்சு நிறைய பேர பிள்ளைகள் நிற்கிறான். 1 2 3, சும்மா இருறா. உன்ற வயசுக்கு பேர பிள்ளை நீ. 2 3 4 5 4 உட்பட 5, இவன் 6 7 7 பேருக்கும் பங்கிட்டு தாங்கும்.
ஓ, அது சரி, இவ்வளோச்சு நான் தருவேன் எல்லாரும்.
அவன் இப்போ தரணும்.
ஓ, அது சரி, பங்கிட்டு கொடுக்குள்ள எல்லாருக்கும்.
சரி, தந்தா தான் நான் போவோம், இல்லாட்டி போக மாட்டோம். அப்பாவே பொறுப்பாளி.
அவள் பேட்டி மேலே இன்னொரு பேட்டி இந்த காணையில் எல்லாம் என்னத்தான் வருவேன்.
லைனில் வரணும். அப்போ அவன் வாரத்துக்கு தாங்கும்.
ம்,
வந்தா அப்புறம் எல்லாம் கூடிடும், ஆக்கள் கூடிடும்.
இல்லை நீங்கள் பேருந்து போயிடுங்க.
அதான் அதுக்குள்ளே தாங்கும் எங்களுக்கு சாக்லேட்டு. அப்புறம் என்ன அவன்டா காலில் விழுது வெடிக்கு சோக்கா இருக்கு.
அதை பிச்சுக்குள்ள எல்லாம் பிடிக்குது.
இப்போ நாளைக்கு தான் பின்னதுக்கு உடஞ்சு போடாது. சரி, ஓகே. அதே மாதிரி அம்மாவுக்கு பாக்ஸ்லையும் ஒரு கிஃப்ட் வந்தது. அண்டா பாக்ஸில் ஒரு கிஃப்ட் வருது. சரியா?
அது என்னண்டு நான் தெரியாது.
அது என்னன்னு தெரியாதுன்னு எனக்கு தெரியும்.
ஆ, அதெல்லாம் சொல்ல தெரியாது என்னண்டு.
என்னவா இருக்குன்னு கெஸ் பண்ணுவா. என்ன இருக்குன்னு சொல்லுவான். நீங்க ஒரு விஷயம்
எனக்கு இந்த வயசுக்கு அறிவில்லை, நான் காணாது. பழைய காலத்து ஆக்கள் இல்லை நாங்கள்.
பொய் சொல்லாத, வாய் இருந்தா பொய், பல்லு தானேடா பொய்ன்னு சொல்றாய் நீ.
உண்மையிலேயே நான் போய்
அறிவு காணாது.
அறிவு இருக்கானா? இது என்ன சாமான் நாங்கள் சொல்லல. அது என்ன சாமான்?
75 வயசு என்றால் எவ்வளவு ஒரு அனுபவம் இருக்கும் உங்களுக்கு.
அனுபவம் இருக்குதானே.
அப்ப ஸ்கேன் பண்ணுங்க, கண்ணால் அடக்கணும்,
யார் என்ன எது
தூக்கி பார்க்கலாம்.
என்ன இருக்கும் சொல்லுங்க.
என்ன ஆசைப்படுறீங்க நீங்க?
என்னண்டா என்ன அறிஞ்ச நீங்க சொல்லுங்க என்னண்டா நான் சொல்ல.
அவங்களுக்கு எப்படி தெரியும்?
பாரு, நாங்க என்ன
தூக்கி பாருங்க, தூக்கி பாருங்க.
பாரு இருக்கும் பொம்மையும். அப்ப என்ன வேற இருக்கும் சொல்லுங்க.
சரியா சொல்லிட்டம்மா, பொம்மை தான் இருக்குல்ல. பாத்தியானே என்னன்னு தெரியும் உங்களுக்கு பொம்மைண்டு?
பாத்தீங்களே இந்த தூக்கைக்க நான் இதான் அறிவுன்றது என்ன அறிவேன்.
பாத்தீங்களா? இல்லன்ட்டீங்க பசுக்கண்டு கிடக்கு தானே.
ஓ நீலம்.
நீல கலர் சட்டைக்கு மச்சிக்க இருக்கனே.
ம் ஓ
உனக்கு பிடிச்ச நீலம் உண்டு இல்லை நீலம் அழகு. நல்ல காலம் கடல் கடலை வீடு, கடல் நீளம் தானே.
ம்
ரெண்டு கடலை கட்டியிருந்தா வீட்டை.
ம் ம்
ஓவா
ஆ இல்லாட்டியா?
அது புள்ளைய திரும்பி எதுவி பார் மனுஷி.
ஆ பிள்ளைண்ட இப்படி வச்சுக்கிறேன்.
சரி, அப்போ இனிமேல் இந்த புள்ளைய கொஞ்சம் நீங்கள் டெடி பிடிச்சிருக்கா?
ஆமாம் ஆமாம்.
ஆனால் 75 வயசுல உள்ள பாட்டிக்கு ஃபர்ஸ்ட் டைம் டெடி பேர் கிஃப்டாக கொடுத்தது நாங்கள்ல.
ஆ
ஓ, பொம்பளை பிள்ளையே கொடுக்குறானே.
ஓ
ஆனால் ஒரு வயசு போனால் 75 வயதுடைய ஒரு பாட்டிக்கு டெடி பேர் கொடுக்குறது இதுதான் முதல் தடவை வரலாற்றிலேயே.
ஆ அப்போ பாத்தீங்க, கொடுத்து வச்சாதான் எல்லாத்துக்கும்.
ஆமாம் ஆமாம், நீங்களும் சரி நாங்களும் சரி எல்லாத்தாலையும் கொடுத்து நாங்கள்.
ஓ ஆ ஓமாம்.
ரைட், டெடி பிடிச்சிருக்கா?
இந்த வைக்கட்டேன் வைக்கட்டேன்.
ரைட், அவர் நைச்சு கொண்டுறாம அவங்கள வைங்க தான் நைச்சு கொண்டுறாம வைங்க அவங்கள. ஆனால் இவர் டெய்லி காலமே நல்லா சாப்பிடுவார்.
ம் ம் அதான்.
வண்டியை பார்த்து எந்தா சாப்பாடு சாப்பிடவே அவரும் கொடுத்துருங்க.
ஓமாம்.
முக்கியமாக தண்ணிக்கு ஒத்து வராது, கொண்டே தாட்டுக்கிட்டு கொண்டு விட்டுறா குளிப்பாட்டு ரெண்டு பேரில்.
ம் இது வடவி வைக்கிறாங்க.
வடிக்க வைக்கிறதா? சரி, ஓகே, எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஓமாம்.
சரி, இப்போ அம்மாவுக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று லாஸ்ட்டாக இருக்குது. தாகம் வாங்கிக்கிறது நாங்கள் கொண்டு அங்கே சும்மா வச்சுக்கிட்டு இருக்கோம்.
தண்ணி குடிங்க, கிடக்கு சோடா
ஆ, இது என்னடி சிலேட்டா மேடம்?
பார்த்து பார்த்து தரலாம், குடிங்க. தண்ணி விட எடுத்துடலாமா?
சரி, இப்போ கதையை விடனே அம்மா.
ம் சரி.
இப்போ எல்லா கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கா? இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்கு.
ஓமாம். இல்லை
எங்கடா ஃப்ரேம்? ஆ, வச்சிருக்கோம் வச்சிருக்கோம், குடி குடி வாரம். அது தர்றதுக்கு முன்னாடி சொல்லணும் யார் கொடுத்தேன்னு சொல்லி.
அதான் என்ன பிரேம பார்ப்போம்.
ஆ, ஃப்ரேம் தரமாட்டோம், நீங்கள் தரமாட்டோம். லாஸ்ட் ஃப்ரேம் லாஸ்ட். இப்போ எடுக்க, இப்போ எடுக்க. அது ஃப்ரேம் லாஸ்ட்டாக கொடுத்து தரது கொடுப்போம்.
மகனும் சிவா, அதாவது குமுதாவோ வெள்ள நூறு மருமகள்.
குமுதான்றாரு நூறு நினைக்கிற யார் அது? மருமகள். வேற?
மற்ற இன்னும் ஒரு மருமகள் கனடாவில் கீதாண்டு.
ம்,
மற்றது இன்னும் ஒரு மருமகள் ஜெர்மன் நிலா.
எல்லாம் மருமகள் மாதிரி தான். மகன் மேரங்க.
ஓ மகனும் நிற்கிறது சிவா.
ஆ, சிவா ஒரு மகனே, ஒரு மகன்.
ஓ மற்ற ஒரு மகன். ஓ 5 பிள்ளைகள், ஆனால் ஒரு ஆள் தான் நிற்குது. மற்றது பேர புள்ளி ஒன்று அனாமி.
அப்போ மகன் மகன் மருமகள் கொடுத்துப்பான்றீங்க.
ஓ அப்படியும் நினைக்கிறேன். எல்லாரும் எனக்கு இந்த குமுதான்றதான் நான் நினைக்கிறேன்டா. குமுதா அவருக்கா சொன்னது கணக்க சர்ப்ரைஸ் வருமாண்டு. அப்போ அது இந்த ஒவ்வொரு ஐட்டங்களை பார்க்க அவ தான் இருக்கும்.
செய்ய ஒரு பாட்டு இருக்கு.
ம் என்ன பாட்டு சொல்லுங்க.
அது அவசரப்பட்டா அந்த பாட்டை பாடினா
ம் பார்த்து கொடுமா, என்ன தண்ணி விட அது கிடக்கும். ம் சொல்லுங்க.
ஒரு பாட்டு இருக்கு. ஒருவேளை அந்த பாட்டு படிச்சா நீங்க கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆ சரி.
சரியா? அவங்களுடைய மகன் என்ன பேர்? சிவா. அப்ப சிவாவும் சக்தியும் சேர்ந்து, ஆ சக்தி மனைவி நிலா. சரியா? அவங்களுடைய மருமகள் அவங்களுடைய மகன் சேர்ந்து தான் இதுல கொஞ்சம் கிஃப்ட் கொடுத்தாங்க.
ம்
அதாவது உங்களுக்கு டெடி பியர் கொடுத்தாங்க இல்லையா? ஆ, டெடி பியர், அப்புறம் பெரிய கேக்கு, அப்புறம் சாக்லேட் பாஸ்கெட்லாம் வந்துச்சு இல்லையா? அதான் இல்லையா? ஆ, அதெல்லாம் கொடுத்தது உங்களுடைய மகன். அதே மாதிரி குமுதா குமுதா சொன்னீங்க ஒரு ஆள்.
அதுவும் ஒரு மருமகள்.
ஆ, அந்த மருமகள் வந்து உங்களுக்கு காசு கொடுத்துட்டான்.
ம் ம் ம்
காசும் ஒரு மினி கேக்கும் கொடுத்தான். சரியா? ரைட். அதே மாதிரி லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்கு.
ஓ
ஆமாம், அது கொடுத்தது வேற ஆள். ரொம்ப பெரிய ஆள், ரொம்ப முக்கியமான ஆள்.
வேறு
ஆமாம், இதெல்லாத்துக்கும் காரணமான ஆளே ஆவாதான் ஒரு பொம்பளை பிள்ளை தான் கொடுத்துச்சு.
பொம்பளை பிள்ளை.
ஆமாம், அது எப்படின்னா அந்த ஆறுகளெல்லாம் போய் ஒரு இடத்துல போய் என்ன செய்யும்?
ஓ ஒதுங்கி நிற்கும்.
ஒதுங்கி நிற்குமோ?
அப்போ
சங்கமிக்கும்.
ஆ
அப்ப யாரா இருக்கும்?
அட காட்டுங்க பாத்து அப்படிங்க, நீ பாருங்க குடிங்க.
தெரியல.
நீ எங்க மறைக்கிறேனா?
பொம்பளை பிள்ளையோ?
ஓ யாருன்னு அது?
இது நான்.
ஓகே, பக்கத்தில் நிற்கிறதார். வடிவா பாருங்க, உத்து பாருங்க, வடிவா இருக்க.
சிவா இல்லை.
அது சிவா இல்லை தான், சிவா வேற காரணமானவர் யாருன்னு
அப்பா.
ரெண்டு ஆத்து.
அவன் அவற்றை சேர்ப்பில்லையே, நான் அதை எடுத்துருக்கிறேன்.
இது நாங்க அவரோட முகத்தை வச்சு வரைஞ்சது.
வரைஞ்சதா? சரி சரி. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா பாப்பங்களுக்கு?
ம்.
இங்க இப்படி காட்டுங்க, இப்படி அப்படி இப்படி இப்படி. ரைட், கொஞ்சம் ஜங்காக்கிட்டோம், அதான் பிரச்சனை. அப்பா கொஞ்சம் இளமையாக்கி உங்களுக்கு கொஞ்சம் பொட்டும் வச்சாச்சு.
அதான்
சரியா? ஹாப்பி பர்த்டே போட்டு இது யார் கொடுத்ததுன்னா சங்கவி. யார் கொடுத்தது?
வீரப்பிள்ளை.
பேத்தி. உங்களுடைய பேத்தி தான் இந்த மாதிரி அப்பப்பா அம்மம்மா சேர்த்து வரைச்சி கொடுத்துட்டான். வரைஞ்சி ஹாப்பியா பிடிச்சிருக்கா பிரேம்?
ஓ
சரி, இப்போ என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமா? முதல்ல மகனு சொல்லுங்க, மகனுக்கு மருமகளுக்குன்னு சொல்ல போறீங்க.
என்ன நன்றின்னு சொல்லுவான், வேறு என்ன?
ம், வேற குமுதாக்காக்கு எல்லாருக்கும் நன்றி.
நன்றி நன்றி, எல்லாருக்கும் நன்றி, நன்றி.
சரி, நல்ல உறவு கிடைச்சிருக்கு, நல்ல மாதிரி ஆரோக்கியமா இருக்கணும்.
ஆமாம்.
இன்னும் இந்த சிரிப்பு, இந்த புன்னகை, இந்த கதை என்றைக்கும் இருக்கணும்.
ம்
நான் ஒரு நாள் தனியாக வந்து உங்களை எடுக்கிறேன் பேட்டி.
ம் ஆ ஆமாம்.
சரி, சப்ரேஷன் இல்லாமல் ஒரு நாள் ஆற்றுல கயப்போம். ஏதாவது குடிச்சிட்டு என்ன அப்புறம் கல் சாராயம் இல்லை, ஏதாவது குடி தண்ணி கஞ்சியோ ஏதாவது ஒன்று குடிச்சு குடிச்சு கயப்பேன் நாங்கள்.
ஓ எப்படி வைக்கணும்?
பின்ன பாரமாக இருக்கு என்ன? சரி கயப்போமா போருங்க வாரம். ஹாப்பி தானே உங்களுக்கு?
சரியா.
சரி, எப்பயும் மகிழ்ச்சியாக இருக்க வேணும். நல்ல கலாப்பா சிரிச்சுட்டு இருங்கோ.
நான் மகிழ்ச்சியா
இருக்குன்னு சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் சிரிக்கத்தான் பல்லு இல்லை என்னண்ணே?
பாட்டை கேட்டு என்ன சூடாக
ஆனால் ஏன்னா சோடா கொடுத்து கலாய்க்கிற எல்லாரையும். அப்போதைக்கு சோடா கொடு, சோடா கொடு.
கேக்கு.
எல்லாம் வெட்டுவோம் வெட்டுவோம் வெட்டுவோமா? சரி, இப்பொழுது மங்கள விளக்கெட்டிலை. பயந்துட்டா. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear பாட்டிமா, happy birthday to you, may God bless you. அடியா முழுவுங்க உங்களுக்கு மழை பெய்தான் துக்கோடா வந்த நீங்கள் கோதாரி விழ அப்படி.